Welcome to Nick Kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய அதே சமயத்தில் டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய மட்டன் வெள்ளை குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மட்டன் வெள்ளை குருமா செய்கிறதுக்கு நான் ரெண்டு கிலோ மட்டன் வாங்கியிருக்கேன். மட்டனை நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்குங்க. ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. மட்டன் வேகிறதுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ குக்கரை மூடி வெயிட் சேர்த்து நாலுலேருந்து அஞ்சு விசில் வேக வச்சு எடுத்துக்குங்க. ரெண்டு கிலோ மட்டனுக்கு நான் ஐம்பது கிராம் முந்திரி, ரெண்டு ஸ்பூன் கசகசா சேர்த்து இப்போ இதை பத்து நிமிஷம் ஹாட் வாட்டரில் நல்லா ஊற வச்சுக்குங்க. அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. அடுத்ததாக ஒரு கடாய் எடுத்துக்குங்க. இதில் நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. கட் பண்ணி வச்சுருக்க நாலுலேருந்து அஞ்சு பெரிய வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. வெங்காயத்தை ரொம்ப வதக்கணும்னு இல்லை. இப்போ இது கூட பன்னெண்டு பச்சை மிளகா, மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து வதக்கி எடுத்துக்குங்க. இந்த குருமா வெள்ளையாக இருக்கணுன்றதுக்காக நம்ம இதில் பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துருக்கோம். இதுக்கு பெருசாக நம்ம மசாலாலாம் சேர்க்க போகிறதில்ல. நான் ரெண்டு கிலோ மட்டனுக்கு பன்னெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. இப்போ இந்த வதக்கின வெங்காயம், பச்சை மிளகா இதை வந்து கொஞ்சம் ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்த முந்திரி பேஸ்ட்டையும் சேர்த்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மட்டன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த மட்டனை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதே குக்கரில் அஞ்சு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. அடுத்ததாக வதக்கி அரைச்ச வெங்காய பேஸ்ட்டையும் முந்திரி பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. அரைச்ச பேஸ்ட்டை நெய்யில் நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. அடுத்ததாக நாலு ஸ்பூன் தயிரை நல்லா அடித்து எடுத்துட்டு இந்த குருமா கூட சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. தயிரை நம்ம அப்படியே சேர்க்கும் போது திரிஞ்சு போயிடும். அதனால் இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துகிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் மிளகுத்தூளையும் சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் கஸ்தூரி மேத்தியும் சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. அஞ்சு நிமிஷம் இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. அடுத்ததாக ரெண்டு கேரட்டை நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மீடியம் சைஸாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்குங்க. மட்டன் குருமா கூட இந்த மாதிரி கேரட்டை கட் பண்ணி சேர்த்து பாருங்கள். மட்டனோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக மட்டன் வேக வச்ச தண்ணியை சேர்த்துக்குங்க. குருமாக்கு தேவையான தண்ணியும் சேர்த்து இப்போ கலந்து விட்டுக்குங்க. இந்த தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா வேக வச்ச மட்டனை சேர்த்துக்குங்க. இப்போ சேர்த்த தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது கூட வேக வச்ச மட்டனை சேர்த்துக்குங்க.
அடுத்ததாக இது கூட நான் ஒரு லெமன் ஜூஸையும் சேர்த்துருக்கேன். மட்டன் குருமாக்கு தேவையான உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. நம்ம மட்டன் வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. அஞ்சு நிமிஷம் இந்த குருமாவை நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ மட்டன் வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. மட்டன் வேகலைன்னா மறுபடியும் ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து மட்டன் நல்லா வெந்ததுனால நான் வந்து இதை அப்படியே விட போகிறேன். இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு தாளிப்பை சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு தவா எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. நெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்குங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்குங்க. இது கூட நாலஞ்சு கிராம்பு, ரெண்டு மூணு பிரிஞ்சி இலையை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. மூணு ஏலக்காவையும் சேர்த்துட்டு இப்போ இந்த தாளிப்பை வந்து மட்டன் குருமால சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. கடைசியாக கொஞ்சமாக கசூரி மேத்தி சேர்த்துக்குங்க. கசூரி மேத்தி உங்ககிட்ட இல்லைன்னா நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லியை சேர்த்துக்குங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கக்கூடிய மட்டன் வெள்ளை குருமா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் கீ ரைஸ்க்கு வச்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்திக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி மட்டன் வெள்ளை குருமா செஞ்சு பாருங்கள். Nick Kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.